என்ன மீறி என்ன வேணா பண்ணுங்க. JCB முன்பு படுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட தந்தை மகள்.
நான் கோர்ட்டாக தான் வரும், ஸ்டேஷன் வரும். இது சிவில் மேட்ரு, நான் கோர்ட்டு தான் பார்ப்பேன்.
டிஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
அவர் என்ன சார் கேட்டேன், வரலன்னா இருக்கிற கம்ப்ளைண்ட் கூட எஃப்ஐஆர் போட்டு ட்ரெஸ்பாஸ் பண்ணிட்டு போயினாங்களா போ சார். நான் அவங்க என்ன போய் கேட்டு கேட்டு
அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. ரோடு எங்க போடுறாங்களோ அங்க வரைக்கும் பேசுங்க.
முதியவரை கண்டுகொள்ளாமல் பணிகளை மேற்கொள்ளும் போலீசாரின் செயல். திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஈச்சம்பட்டு பகுதியில நாற்பது லட்சம் மதிப்பீட்டுல தார் சாலை அமைக்க ஒப்பந்தமிடப்பட்டு அதோட பணிகள் நடைபெற்றுட்டு வருது. இந்த நிலையில தான் அந்த பகுதியை சேர்ந்த விஸ்வநாதன் சாலை அமைக்கும் பணிக்காக முறையாக நில அளவீடு செய்யாம தங்களோட நிலத்துல சாலை அமைக்கக்கூடிய பணி நடைபெறுவதா சொல்லி பணியை மேற்கொள்ள வந்த JCB இயந்திரத்தை மறித்து சாலையில படுத்து உருண்டு புரண்டு ரகலையில ஈடுபட்டிருக்காரு. இதனால் அந்த பகுதியில பரபரப்பு ஏற்பட்டிருக்குது. முதியவரோட போராட்டத்தையும் கண்டுகொள்ளாத அங்கிருந்த காவலர் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரியா அதிகாரிகளுக்கு ஆர்டர் போடுற காட்சிகளும் வெளியாகி இருக்குது.